நீதிமன்றம் தான் எங்களை கைவிட்டுள்ளது, நீதி ஒருபோதும் எங்களை கைவிடாது என இலங்கை அரசால் அரசுடைமையாக்கப்பட்ட இந்திய படகுகளின் உரிமையாளர்களில் ஒருவரான தேவதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜி அவருடன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இலங்கை நீதிமன்றத்தால் இலங்கைக்கு அரசுடைமையாக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் மூன்று விசைப்படகுகளின் உரிமையாளர் திரு தேவதாஸ் நம்மிடம் இருக்கிறார். இலங்கை பயணம் குறித்து நாம் அவரிடமே ஒரு பிரத்யேகமாக கேட்கலாம். இலங்கை, அதாவது படகை மீட்கலான்னு நீங்கள் ஒரு கனவோட இலங்கை போனீங்க, அந்த பயணம் எப்படி இருந்தது?
இலங்கை போகின்ற பொழுது எங்களுடைய வழக்கறிஞர் வந்து நீங்கள் வாங்க, அந்த அதே கோர்ட்டில் வந்து ஊர்காவல்துறை கோர்ட்டில் வந்து மறுபடியும் நம்ம கேட்டு பார்ப்போம் நீதிபதி அப்படின்னு எங்களை சொன்னாங்க. நாங்கள் வந்து நட்பு நாடு தொப்புள் குடி உறவு ரொம்ப சந்தோஷமாக போனோம், அந்த படகுகளை எப்படி மீட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் அங்கே போகும்போது வந்து கோர்ட்டார் வந்து நீங்கள் மேல்முறையீடு பண்ணுங்க ஹைகோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி சம்பவங்கள் வந்து மீனவர் மத்தியில் வந்து ரொம்ப கொடுமையான சம்பவமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து இலங்கை கடற்படை மீனவர்கள் அடிக்கிறது, படகுகளை பிடிக்கிறது, ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ரிலீஸ் பண்ணுறது, அது மாதிரி சூழ்நிலை இருந்த காலத்தில் இன்னைக்கு வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற அளவுக்கு உணவு ஓட்ட இந்தியாவுக்கே வந்து ஒரு பெரிய துர்ப்பாக்கிய செயல் மாதிரி இந்தியாவினுடைய உடைமையை வந்து இலங்கை அரசு வந்து பறிமுதல் செய்கிறோம், அரசுடைமை ஆக்கிறோம்னு சொல்றது மிக்க வேதனையாக இருக்குது. நாங்கள் போய் கனத்த இதயத்தோடு திரும்பி வந்தோம்.
ஓகே, உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி ஆஜராகி இருக்கணும் அப்படின்னு அந்த கோர்ட்டில் சொன்னாங்க. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி ஆஜராகுவதற்கு தமிழக அரசும் சரி, மத்திய அரசும் சரி, இலங்கை அரசும் சரி, எந்த எங்களுக்கு வந்து மீனவர்களுக்கு எந்த விதமான தகவலையும் கொடுக்கல. அதனால நாங்கள் போக முடியல. அதனால அரசுடைமை ஆக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் முதல் தடவை போயிட்டு வந்ததற்கே ஒவ்வொரு மீனவனுக்கு வந்து நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதினாயிரம் வரைக்கும் செலவாகியிருக்கு. ஆனால் இனிமேயும் போகிறதுன்னா உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு வந்து நாங்கள் அலையிறதுக்கு உண்டான வேலையை வந்து பணம் அதிகமாக இல்லை. அதனால மாநில அரசுக்கிட்ட வந்து நாங்கள் வந்து எங்களுடைய குறைகளை வந்து முறையிட்டிருக்கோம். இப்போ அடுத்தாப்புல போயிட்டு வந்தால் மேல்கோர்ட்டில் வந்து நம்ம நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு போச்சுன்னா ஏதாவது நமக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஒரு இந்தியாவினுடைய ஒரு கையாளாகாத தன்மை வந்து ஒரு நாடு வந்து அரசுடைமையாக்குற படகுகளை வந்து நாங்கள் மீட்டுட்டு வரணும். இது மாதிரி இந்தியாவிற்கு வந்து ஒரு இழுக்கான சரித்திரம் வந்து இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதற்காக நாங்கள் தமிழக அரசு நாடி இருக்கோம். அவங்க வந்து சில நாட்களில் அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணி.